அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 229 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 104 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 161. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 270 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணோம்னா 445 50. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 445 நோட் பண்ணிக்கிறோம். 445. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 994. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 994 பெருக்கல் 270 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 994 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணோம்னா 268 380. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 268 நோட் பண்ணிக்கிறோம். 268. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 287 அடுத்த வின்னிங் நம்பரில் ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 287 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணோம்னா 774 90. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர், இதை முதல் இருக்கிற மூணு நம்பர் 774 நோட் பண்ணிக்கிறோம். 774. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 287 ஏழாம் நம்பர், அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 287 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணோம்னா 774 90. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 774 நோட் பண்ணிக்கிறோம். 774. அடுத்து பார்த்தீங்கன்னா 503 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணோம்னா 135 810. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 135 நோட் பண்ணிக்கிறோம். 135. அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 899 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணோம்னா 242 730. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 242 நோட் பண்ணிக்கிறோம். 242. அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 169 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணோம்னா 456 30. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 456 நோட் பண்ணிக்கிறோம். 456. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 654. இதில் நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், அந்த மூணு நம்பருமே ஆறாம் நம்பர் ஏ போலியும், அஞ்சாம் நம்பர் பி போலியும், நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 654 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
654 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணோம்னா 176 580. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176. அடுத்து பார்த்தீங்கன்னா 035 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணோம்னா 945 50. இதில் முதல் இருக்கிற நம்பர் 945 நோட் பண்ணிக்கிறோம். 945. அடுத்து பார்த்தீங்கன்னா 811 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணோம்னா 218 970. இதில் முதல் இருக்கிற நம்பர் 218 நோட் பண்ணிக்கிறோம். 218. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 784. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 784 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணோம்னா 211 680. இதில் முதலுக்கு முன் நம்பர் 211 நோட் பண்ணிக்கிறோம். 211. அடுத்தது பார்த்தீங்கன்னா 526. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 526 ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 526 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 526 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணோம்னா 142 020. இதில் முதலுக்கு நம்பர் 142 நோட் பண்ணிக்கிறோம். இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 065 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணோம்னா 175 50. இதில் முதல் கிரும நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா 229 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 618 30. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 618 நோட் பண்ணிக்கிறோம். 618. அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 161. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 161. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் அதாவது சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 161 பெருக்கல் 270 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 161 பெருக்கல் 270 கால்குலேட் பண்ணோம்னா 434 70. இதில் முதலுக்கு நம்பர் 434 நோட் பண்ணிக்கிறோம். 434. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 7/12/2024 நாளாக பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 8ஆம் தேதி Akshaya 680வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டு இன்னும் 5 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு 8 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு 11 நாள் ஆச்சு. அதாவது நான் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 16. நாலாம் நம்பர் ஏ போர்டு 18 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு.
நாலாம் நம்பர் பி போர்டு 21 நாள் ஆச்சுன்னு ஒரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டு 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு 7 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு 7 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு 26 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அதாவது ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஏழாம் நம்பர் இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா ஏழாம் நம்பர் சி போர்டு அதாவது 12 நாள் ஆச்சுன்னு ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போர்டு 5 நாள் ஆச்சு நண்பா. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு 23 நாள் ஆச்சு. ஒரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 75 நாள் ஆச்சு நண்பா. கிட்டத்தட்ட 2.5 மாதம் மேலே தாண்டி போயிட்டு இருக்குது. ஏன்னா 75 70 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், சி போர்டில் 1ஆம் நம்பர். பார்த்தீங்கன்னா 161. நேற்று பார்த்தோம்னா 2ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க, ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும். இன்றைக்கி 1ஆம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 3ஆம் நம்பர், ஏன்னா ஒரு மாதமாக ஆயிடுச்சு. 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா மாதத்தில் 14 மேலே தாண்டி போயிட்டு இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், இது ஏன்னா இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா 20 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 8ஆம் நம்பர் 0. ஏன்னா இது பார்த்தோம்னா 20 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது, 2 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. 2.5 மாதமாக ஆயிடுச்சு. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம 104 இதுலேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரு சூப்பரான டபுள்ஸில் வின் ஆயிருக்கு நண்பா. 2 டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.